கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 68வது சங்கீதம் 5ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது: தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறாரா, அவர் விதவைகளுடைய நியாயத்தை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஏழை விதவைகளுடைய நியாயத்தை மாத்திரம் விசாரிக்கிற தேவன் அல்லங்க. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய நியாயத்தை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இதோ தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த பூமியிலே நீதி கிடைக்கவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் இருக்கிற கோர்ட்ல வேணாலும் உங்களுக்கு நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களிடத்தில் உங்களுக்கு நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே உங்களுக்கு நியாயத்தை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய சமூகத்திலே உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி தேவன் செய்வார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 72வது சங்கீதம் 4ஆம் வசனத்திலே, சிறுமைப்படுத்துபவர்களை அவர் நியாயம் விசாரிப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சிறுமைப்படுத்துபவர்களை அவர் நியாயம் விசாரிப்பார். உங்களை யாரெல்லாம் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க, உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க, உங்களை யாரெல்லாம் துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க, உங்களை யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க, வீண் வம்பு இழுத்து உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி நாசமாக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்களே, அவர்களுக்கு தேவன் நியாயம் செய்வார் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் எவ்வளவு பெரிய நபர்களாய் இருந்தாலும் கர்த்தருடைய பார்வையிலே அவர்கள் நியாயம் விசாரிக்கப்படுவார்கள், அவர்கள் நியாயம் தீட்டப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு நீங்களும் நானும் மிக முக்கியமாக இருக்கிறோம். எனவே நமக்காக நம்மை சிறுமைப்படுத்துவரிடத்துல தேவன் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு அநியாயம் செய்கிற மனிதனை தேவன் நியாயம் விசாரிப்பார். தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநியாயம் செய்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். உங்கள் வேலையில உங்களுக்கு அநியாயம் செய்யலாம், உங்கள் பிசினஸ்ல உங்களுக்கு அநியாயம் செய்திருக்கலாம். நீங்கள் கடன் கொடுத்திருப்பீர்கள், அதை திரும்ப போய் கேட்டால் அவர்கள் திரும்ப கொடுக்க மாட்டேன், உன்னால் முடிந்ததை பார் என்று சொல்லி அநியாயம் செய்யலாம். உங்களை யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ அவர்கள் உயர் பதவியில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும், வசதி வாய்ப்புகளோடு கூட இருக்கிற நபர்களோடு கூட இருந்தாலும், தேவன் அவர்களை நியாயம் விசாரிப்பார். தேவன் அவர்களிடத்தில் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி தேவன் செய்வார். தேவ பிள்ளைகளே, வேத புத்தகத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அம்மா ஒரு ராஜாவினிடத்துல போய், ஐயா, என்னுடைய வழக்குக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் போய் கேட்டார்களாம், அனுதினமும் போய் கேட்டார்களாம். லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த நியாயாதிபதி ஒருவரையும் மதிக்காத அந்த ராஜா, ஒருவரையும் மதிக்காதவர், ஒருவரையும் ஒருவருடைய வார்த்தையும் கேட்காதவர், இவள் தன்னை அலட்டிக் கொள்ளாதபடிக்கு இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மாக்கு அவர் நியாயம் செய்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுக்கு நியாயம் கிடைக்காம இருக்கலாம். ஆனா தேவ சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இந்த மனிதன் எனக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறார், இந்த மனுஷங்கிட்ட நான் ஏமாந்து போயிட்டேன், இந்த மனுஷன் எனக்கு இப்படி செய்கிறார் ஆண்டவர் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக நியாயம் செய்கிறவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய காரியத்துல, தேவனுடைய பார்வையில நம்ம வெளியேற பெற்றவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், ஏசாயாவின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொல்லி. நம்ம நியாயம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? கர்த்தரிடத்துல தாங்க நியாயம் இருக்கிறது. மனுஷங்கிட்ட போய் சொன்னா அநியாயமா பேசுவாங்க, பொய் பேசுவாங்க, எதுவும் நடக்காத போய் பேசுவாங்க, எதுவும் தெரியாதது மாதிரி பேசுவாங்க. ஆனா தேவனிடத்துல நியாயம் இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது. எனவே உங்களுக்காக தேவன் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்காக தேவன் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். நீங்க அநியாயமா வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க அநியாயமா தோத்து போக தேவன் விட மாட்டார். ஒருவேளை கோர்ட்ல உங்களுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறதா? தேவன் உங்களுடைய வழக்கிலே நியாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அநியாயம் காணப்படாதபடி நியாயமான தீர்ப்பை, நியாயமான பதிலை, நியாயமான ஆமென் அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் செய்வார் என்று தேவனுடைய பிள்ளைகளை விசுவாசியுங்கள். பாருங்கள், எசேக்கியேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்கிறது, உங்களுக்கு துரோகம் செய்த மனிதனை தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களுக்கு விரோதமாய் ஒவ்வொரு நாளும் துரோகம் செய்து கொண்டே இருக்கிறார்களா? அவர்களுடைய பாவம், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதனுடைய பாவம், உங்களை அநியாயப்படுத்துகிற மனுஷனுடைய பாவம், உங்களை சிறுமைப்படுத்துகிற மனுஷனுடைய பாவம் தேவனுடைய சன்னிதானத்துல போய் எட்டும் பொழுது தேவன் நியாயம் தீர்க்க வல்லவராக இருக்கிறார். நம் தேவன் அநீதி உள்ள தேவன் அல்ல, நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிற கர்த்தர். அவர் நீதியான காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நீதியானவைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். நீதி உங்களுக்கு உண்டு, நியாயம் உங்களுக்கு உண்டு. நீதியையும் நியாயத்தையும் கர்த்தர் இந்த நாளிலே கட்டளையிடுவாராக. பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதோ தகப்பனே, அப்பா, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோமே. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோமே. நீர் எங்களை நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கான நியாயத்தை கர்த்தாவே நீங்க விசாரிங்க ஆண்டவரே. எங்கள் சத்துருக்கிட்ட நியாயத்தை விசாரிங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அதிகாரி கிட்ட நியாயத்தை சொல்றேன், ஆனா கேட்க மாட்டார் ஆண்டவரே. நீங்க எனக்கு ஒரு நியாயம் செய்யும் ஆண்டவரே. அப்பா, என்னை சிறுமைப்படுத்துவதற்கு முன்பாக எனக்கு நியாயம் செய்யுங்க. எனக்கு துரோகம் பண்ணுகிறவர்களுக்கு முன்னாடி எனக்கு நியாயம் செய்யுங்க. ஏசப்பா, என்னை ஏமாத்துறாங்களே அவங்களுக்கு முன்னாடி எனக்கு நியாயம் செய்யுங்க ஆண்டவரே. எனக்கு நீதியும் நியாயமும் கிடைக்கும்படி தேவன் எனக்காக நீர் போராடுவீராக, எனக்காக நீர் வழக்காடுவீராக ராஜா, இயேசுவின் நாமத்தினால. ஆம் ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் அவமானங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான நீதியும் நியாயத்தையும் கர்த்தர் நடப்பித்து தரும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அதிகாரின் கண்களை தய கிடைக்க பண்ணுங்க. ஒவ்வொரு நபர்களோடு கூட கர்த்தர் பேசுங்க. எங்க இருதயம் சோர்ந்து போயிருக்குதப்பா. ஆனால் லூக்கா 18ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல அந்த அம்மா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர் இந்த நியாயாதிபதியிடத்துல போய் தொடர்ச்சியா கேட்டாங்களே, தொடர்ச்சியா கேட்டாங்களே, அதே போல நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி வேணும் ஆண்டவரே, எங்க வாழ்க்கைக்கு ஒரு நீதி வேணும் ஆண்டவரே, எங்க வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் வேணும் ஆண்டவரே, என் வழக்குக்கு ஒரு முடிவு வேணும் ஆண்டவரே, என் வழக்குக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நல்ல முடிவுகளை, நல்ல தீர்ப்புகளை, நல்ல பதில்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை கர்த்தராகிய தேவனை தருவீராக இயேசுவின் நாமத்தினால. எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். எங்கள் பிசினஸுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரை எழும்பி நிற்கிற எல்லா மனுஷிக தடைகளை, மனுஷிக ஆயுதங்களை, மனுஷிக வல்லமைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாதபடி நிர்மூலமாக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே, நாங்கள் மரித்து போய்விட வேண்டும் என்று நினைக்கிறார்களே ஏசப்பா, நாங்கள் இறந்துட்ட பிறகு எங்க சொத்தெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே, இந்த கூட்டத்துக்கு முன்பாக எங்களுக்கு நியாயம் கிடைக்க பண்ணுங்க, நியாயம் கிடைக்க பண்ணுங்க. அன்றைக்கு ஆபேலின் ரத்தம் உம்மை நோக்கி கூப்பிட்டது, ஆபேலின் ரத்தம் உம்மை நோக்கி கூப்பிட்டது. நீர் காயினை ஆண்டவரே இந்த பூமியில நிலையற்றவனாய் போகும்படி ஆண்டவரே மாற்றினீரையா. இதோ என் தேவன் நியாயம் செய்கிறவர், என் தேவன் ஆமென் பாவத்திற்கான நியாயத்தை செய்கிறவர். இதோ தகப்பன், எங்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்க பண்ணுங்கப்பா. நாங்க இந்த உலகத்துல வாழும்போது எங்களுக்கு நீதியும் நியாயமும் எங்களுக்கு கிடைக்க உதவி செய்யுங்க ராஜா. ஒரே ஒரு பிள்ளைகள் கூட ஏமாந்து போக கூடாது ஆண்டவரே. ஏமாற்றப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே, எந்தெந்த பணத்தை ஏமாற்றப்பட்டார்களோ, எந்தெந்த காரியத்தில் ஏமாற்றப்பட்டார்களோ, அதிலிருந்தெல்லாம் அவர்கள் ஆண்டவரே வெளியே வரத்தக்கதான கிருபைகளை கர்த்தராகிய தேவனில் உண்டாக்கி கொடுக்க போதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஐயா. இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வீரா. இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. இந்த நாளுக்குரிய தேவையெல்லாம் சந்திங்க. இந்த நாள்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாத்துங்க. இயேசுவின் நாமத்துல பிரயாணங்களிலும் அது பாதுகாப்பு இருக்கட்டும். சரீரத்துல நல்ல சுகம் உண்டாகட்டும். நல்ல ஆகாரத்தை கர்த்தர் கொடுங்க. இந்த நாள் முழுவதும் நல்ல பொருளாதார தேவைகளை சந்திங்க. இந்த நாள் முழுவதும் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்க போதுக்காய் ஸ்தோத்திரம். உமது தயவுள்ள கரம் எங்களை நடத்தட்டும் ஆவியானவரே. எல்லா இக்கட்டுகளுக்கும், தீங்குக்கும், நாச மோசங்களுக்கும், எல்லா ஆபத்துகளுக்கும், உபத்திரவங்களுக்கும் கர்த்தர் எங்களை விலக்கி காத்துக் கொள்வீரா. உமது நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக காத்திருக்கிறோம். என்னுடைய நம்பரை எடுத்துக்கொள்ளுங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக திறப்பில் நின்று தேவ சமூகத்தில் மன்றாட நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு நீதியும் நியாயம் செய்வார். ஆமென். God bless you.